அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, புரட்டாசி மாதத்தின் இரண்டாம் சனிக்கிழமை இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய அற்புதமான ஆன்மீக வழிபாடுகள். அன்பானவர்களே, எப்பொழுதும் சிரித்து வாழுங்கள். பிரச்சனைகளே இல்லை என்பதற்காக அல்ல, பிரச்சனைகளை விட நீங்கள் வலிமையானவன் என்பதற்காக எப்பொழுதும் சிரித்து வாழுங்கள். இன்று புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று நேரம் கிடைக்கும் போது தரிசனம் செய்யுங்கள். அவ்வாறு தரிசனத்திற்கு போகும் பொழுது துளசி மாலையோ அல்லது துளசி இலைகளையோ வாங்கி பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு பண்ணுங்க. அல்லது அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு ஏதாவது வாங்கி தர முடியுமான்னு பாருங்க. தேங்காய் பழங்கள் வாங்கிட்டு போறது, பிரசாதம் செய்து எடுத்துட்டு போறது, இதெல்லாம் உங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி எதை செய்ய முடியுமோ இன்று செய்யுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். உங்க வீட்டில் என்ன வழிபாடு இன்னைக்கு செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். வருகின்ற நவராத்திரி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் வீட்டில் மிக எளிமையாக விளக்கு பூஜை தினமும் செய்வது எப்படி என்பதை சொல்லித் தருவதற்காக பத்து நாட்கள் ஒரு வாட்ஸ்அப் குழு நடைபெறுகின்றது. நவராத்திரி முதல் நாள் முதல் நவராத்திரி இறுதி நாள் வரை தினமும் ஒரு விளக்கு பூஜை, அம்பாளின் பரிபூர்ணமான அருள் கிடைப்பதற்காக. இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மனின் மகாயாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜெயந்தி மாலை ஒன்று பிரசாதமாக வழங்கப்படும். இந்த குழுவில் சேர விருப்பப்படுற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சேவை கட்டணம் உண்டு. இந்த குழுவில் சேர்ந்த பிறகு எந்த விளக்கை வச்சு நீங்க பூஜை பண்ண போறீங்கன்னு எனக்கு ஒரு படம் எடுத்து அனுப்பிடணும். மற்ற விவரங்கள் வாட்ஸ்அப்பில் வழங்கப்படும். அன்பானவர்களே, இன்று புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை மட்டுமில்லாமல் அதோடு ஏகாதசி திதியும் சஞ்சரிக்கின்றது. எவ்வளவு அற்புதமான நாள்! இன்றைய நாள் உங்கள் வீட்டில் காலை மாலை நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர நான் சொல்லும் இந்த எளிமையான வழிபாட்டை செய்யுங்கள். பெருமாளுக்கு உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ வைத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படம் அல்லது பெருமாள் சிலை அல்லது லட்சுமி தாயார் சிலைக்கு துளசி மாலை சாற்றி நான் சொல்லும் இந்த மந்திரத்தை, எளிமையான மந்திரத்தை முன்னூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். ஓம் நமோ வெங்கடேஷாய நமக, ஓம் நமோ ஸ்ரீனிவாசாய நமக. இந்த இரண்டு வரி மந்திரத்தை முன்னூத்தி எட்டு முறை இன்று சொல்ல வேண்டும். ஓம் நமோ வெங்கடேஷாய நமக, ஓம் நமோ ஸ்ரீனிவாசாய நமக என்ற இந்த இருவரி மந்திரத்தை சொல்லி இன்று பெருமாளையும் தாயாரையும் உங்கள் வீட்டிற்கு அழைத்து மகிழ்ச்சியோடு ஐஸ்வர்யத்தோடு ஆனந்தமாய் வாழுங்கள். வீடு முழுவதும் காலை மாலை சாம்பிராணி தூபம் காட்டுங்கள். உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கும் இன்று தூப தீபம் காட்டி வழிபாடு செய்யுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மகாலய அமாவாசை நமது அன்னசேவா குழு சார்பாக பிரம்மாண்டமான அன்னதானம் நடைபெற உள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தர முடியும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மனம் இருந்தால் மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.